என் செல்ல குழந்தையே, நேரம் குறைவாக இருக்கிறது நீ ரகசியமாக கேட்க வேண்டிய ஒரு செய்திக்கு. ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அதை பார்த்து கண் வைத்து விட வாய்ப்புகள் அதிகம். அதனால் தான் இன்று உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை ரகசியமாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, தெரிந்தால் மகிழ்ச்சி அடைவாய், தெரியவில்லை என்றால் வேதனைகளுக்குள் நீ தானாகவே சென்று சிக்கி விடுவாய். அதே நேரம் அந்த மகிழ்ச்சி என்ற ஒன்று உனக்கு கிடைப்பதற்கு பல காலமாகிவிடும். அப்படி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உனக்காக உன் தாயானவள் நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய மனநிலை ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை தருகிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கானவற்றை நாம் பெறும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே மிக பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, என் பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்கள் ஒருபோதும் வீண் போகாது. நீ எடுத்த முயற்சிகள் ஒருபோதும் உனக்கு நல்ல பலனை கொடுக்காமல் போகாது. எல்லாவற்றிற்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரண காரியம் இருக்கும். அது உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் நீ தானாகவே புரிந்து கொள்வாய். தெய்வம் எதற்காக இப்படி ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கியது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என்னாலும் நான் உனக்காக வரக்கூடிய நேரங்கள் இனி உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வித்திடப் போகின்றது. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் நின்று உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை முழுமையாக கொடுக்க போகின்றது. எந்த நேரமும் நாம் எதற்காகவும் தவித்து நிற்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்கக்கூடாது. இன்று உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற விஷயம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கலாம். அதனால் எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ உனக்கு எதிராக எண்ணிவிடக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் மிக பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். சந்தோஷத்தை நீ உணர்கின்ற காலம் இனி உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். அத்தனைக்குமான மகிழ்ச்சியை என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான மாற்றத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லாவற்றையுமே என் பிள்ளை, நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் விட்டுவிட்டு அதன் பிறகு அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை. நமக்கான விஷயங்களை நாம் தேடி பெறுகின்ற காலங்களை நாம் எப்பொழுதுமே தவிர்க்க கூடாதல்லவா? உன்னை சுற்றி இந்த வராகி நான் வருவதையும் நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடப்பதற்கெல்லாம் சேர்த்து வைத்து நான் இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றி சர்வ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தத்தான் வேண்டும். எந்த இடத்திலுமே உன்னை இந்த வாழ்க்கை சோதிக்கிறது என்றால் நீ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கப் போகிறாய் என்ற அர்த்தம். அடுத்த கட்டத்தை நோக்கிய உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய போகிறாய் என்ற அர்த்தம். இந்த மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணரக்கூடிய காலம் இது. இந்த நொடி முதல் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதனை நம்பு. சரியானபடி உனக்கு மனநிறைவு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நம்பு. என் தங்கமே, பொதுவாகவே உனக்கு சொல்லப் போகின்ற விஷயத்தை நீ தனியாக கேட்க வேண்டும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. வேறு யாரும் இதை கேட்டால் கண் வைத்து விடுவார்கள் என்று சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதுமே மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்த்து ஏக்கம் கொண்டு நிற்பது அதிகம். மற்றவர்களுக்கு நல்லது நடக்கிறதே என்று சொல்லி இவர்கள் வேதனைப்பட்டு நிற்பது அதிகம். அதனால்தான் மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடாதே என்று உன் அம்மா ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் இதுவெல்லாமும் உன் வாழ்க்கையில் நடத்திய விஷயங்கள் அல்லவா? இவ்வளவு நாளும் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைத்திட்ட விஷயங்கள் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தைக்கு நான் சொல்கின்ற ஒவ்வொன்றிலும் இருந்து சரியான மாற்றத்தை நான் தந்து கொண்டே இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய நிலைமை பெரிதாக சொல்லும்படி எல்லாம் ஒன்றும் இல்லை. நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான வேதனைகளை தந்து விடுவதாகத்தான் இருக்கின்றது. என் பிள்ளை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டாயே என்று நீ நொந்து கொள்ளும்படிதான் உனக்கு ஒவ்வொன்றுமே நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் ஒவ்வொன்றையும் நீ நினைத்து கலங்குவதை விட உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள ஆயத்தமாக வேண்டும் அல்லவா? உன்னை தேடி இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நாம் எதையும் விட்டுவிட முடியாது.
ஏனென்றால் இந்த வாழ்க்கை நமக்கு அவ்வளவு முக்கியமானது. இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக அவ்வளவு எளிதில் தொலைக்கவும் முடியாது. இனி உனக்காக என்ன நடக்கிறது என்பதனையும் ஏது நடக்கிறது என்பதனையும் நான் தெளிவாக எப்பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லிவிடுவேன். உன்னோடு இந்த மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நான் பார்த்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை நான் நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தை நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன். நல்ல மாற்றத்தை எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நான் தந்து கொண்டிருப்பேன். அத்தனைக்குமான விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு எல்லா விஷயங்களும் தெளிவில் கிடைக்கும்படி நான் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ ஒருபொழுதும் விட்டுவிடாதே. இனிமேலும் என் பிள்ளைக்கு என்னவெல்லாம் நான் தர வேண்டும் என்று எண்ணுகிறேனோ அவை அத்தனையையும் நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம். எந்தெந்த இடங்களில் எல்லாம் உனக்கு காயங்கள் கிடைத்ததோ அந்தந்த இடங்களில் எல்லாம் நீ சரியானபடி உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை பெற வேண்டிய காலகட்டம். இத்தனையையும் தாண்டித்தான் உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இதில் எல்லாம் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது. அதைத்தான் உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இந்த மாற்றங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். மன நிறைவோடும் மன நம்பிக்கையோடும் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்லது எல்லாமும் உனக்கு சரியானபடி கிடைக்கும்படி நான் இருக்கும் இந்த நேரத்தில் என் பிள்ளை உன் வெற்றியை நீ உறுதி செய்யத்தான் வேண்டும். உனக்கு கிடைத்திட்ட அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை நீ தெளிவு பெறத்தான் வேண்டும். எத்தனையோ முறை நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன், இது நிரந்தரமான ஒரு நிலை கிடையாது, இந்த சூழ்நிலை மாறும் என்று. அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த சூழ்நிலை இப்பொழுது மாற்றம் காண தொடங்கி இருக்கின்றது. உனக்கு வேண்டுமானால் அது புரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன் தாயல்லவா? இந்த வராகி எனக்கு அது புரியாமல் போகுமா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று எனக்கு தெரியாமல் போகுமா? நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை நீ சரியாக முன்னின்று நடத்திவிட எல்லா நாளும் நீ முயற்சி கொண்டு வரும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதை எதையோ கடந்து வந்திட்ட உனக்கு இனிமேல் எல்லா விஷயங்களிலும் சரியான தெளிவு கிடைக்கத்தான் வேண்டும். உனக்குரிய புரிதல்களும் இனி நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். உன்னை தேடி எப்பொழுதுமே நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மாற்றம் என்பது சிறு சிறு மாற்றங்கள் அல்ல, மிக பெரிய அளவிலான மாற்றமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை நாளும் நீ பட்ட பாடுகளுக்கும் உனக்கு மிக பெரிய தெளிவை அது கொடுக்கப் போகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு உணர்த்த போகிறது. இனி என்னாலுமே நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்வதோடு மட்டுமல்ல என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு கொடுத்த சோதனைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனிமேல் எதற்குமே நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது. நீ தொட்டது எல்லாம் துலங்கும். நீ செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எல்லாமும் கைகூடும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கான உறுதியை தந்திடும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பேரானந்தங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த கட்டத்தில் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் இழந்து விட்டதாக நினைத்து நீ கலங்கி நின்றாயோ அதுவெல்லாம் போக இனி உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். உன்னை சூழ்ச்சிகளால் வீழ்த்த நினைத்த இந்த மனிதர்கள் எல்லாம் இனி நிச்சயமாக உன்னை கண்டு பயப்படத்தான் வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நான் தந்திருக்கின்றேன். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் ஏது நடப்பதாக இருந்தாலும் நீ நினைத்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் யாராலும் எதுவும் செய்ய முடியும். அவரவர்கள் சிந்தனைகளுக்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் யாரும் உனக்கு நடத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நாம் கண்டு கொண்டோமானால் இனி இந்த வாழ்க்கையில் நமக்கு நடப்பது எல்லாமுமே சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்று நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. என் குழந்தையே, என்னவானாலும் சரி ஏதுவானாலும் சரி, உனக்கென நான் தருகின்ற இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையை பலப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இந்த சூழ்நிலைகள் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைத்தாலும் அதையெல்லாம் நடத்தி விடாதபடிக்கு நீ பல நன்மைகளுக்கு உன் வாழ்க்கையை திசை திருப்பி அழைத்துச் செல்ல வேண்டும். என்னாலுமே உன்னை தொடர்கின்ற இந்த வராகி உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியென்று நான் சொல்லிக் கொடுக்க எந்த நேரமும் தயாராக இருக்கின்றேன். நீ எந்த தேவையில்லாத விஷயங்களுக்கும் சிக்கிவிடாமல் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பினை கொண்டு நல்வழி நடந்தி இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ பெற வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவினுடைய விருப்பம். உனக்கு சூழ்நிலைகள் மாறி இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாக நடக்கப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொண்டாயல்லவா? இனிமேல் எந்த நிலையிலும் பதறாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதற்காக நீ கலங்கி விடாதே. ஏதாவது ஓரிடத்தில் உனக்கான வெற்றியும் இங்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஏதாவது ஓரிடத்தில் உனக்கான மகிழ்ச்சியும் இங்கு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். மற்றது எல்லாமும் தானாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும். அதனை நீ கட்டாயம் தெரிந்து கொள்வாய். எதுவென்றாலும் அது உனக்கு தரக்கூடிய விஷயங்களை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய சில விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது அடுத்தது என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக நான் உனக்கு புரிய வைத்து விடுவேன். இந்த வாழ்க்கையும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் சரியாக உணர வைத்து விடுவேன். எந்த நிலையிலும் உனக்கு நான் துணை இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கடந்து வந்து விட்டால் அது போதும். நல்லது நடக்கத்தான் வேண்டும். நல்ல மாற்றங்களை நீ நிச்சயமாக எதிர்கொள்ளத்தான் வேண்டும். இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றி என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான ஒரு மாற்றத்தை நீ உணரக்கூடிய காலம் இது. இனிமேல் நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய காலம் இது. நீ தொலைத்ததற்காகவெல்லாம் இனி வருந்தாதே. அம்மா சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ குழப்பமடைவதற்கு முன்பாகவே உனக்கான பதில்களும் அங்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான புரிதல் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் என் பிள்ளை தொலைத்தது எல்லாவற்றிற்குமான மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று தெரிந்தால் இவர்கள் எல்லோருமே உன்னை சுற்றி வந்து எத்தனை வகையில் உன்னை அள வைக்க முடியுமோ, உனக்கு வேதனைகளை கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பதை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள். உனக்கென்று நான் தருவதையும் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் வரும்பொழுது உனக்கு இந்த விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு என்றுமே நல்லதே நடக்கட்டும். நான் இருக்கும் வரை உனக்கு கவலை வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.